அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் நம்ம வந்து சூரா பக்கரா ஆயா நூத்தி எண்பத்தஞ்சோட இதை நம்ம விரிவா பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம வந்து மூணு இதையும் நம்ம பார்த்தோம். அல்லாஹ் வந்து வழிகாட்டியா நமக்கு சொல்றது என்ன, ஹுதல் லின்னாஸ், பையினாத்தி மினல் ஹுதா அண்ட் ஃபுர்கான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், ஆகவே உங்களில் எவர் அம்மாதத்தை அடைகிறாரோ அவர் அம்மாதம் நோன்பு நோற்க வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி சொல்றான். ஆனா அல்லாஹ் அஸவஜல் இந்த ஆயாக்கு முன்னாடி நூத்தி எண்பத்தி மூணுல அல்லாஹ் வந்து நோன்பை பத்தி சொல்றான். முன் சென்ற சமுதாயத்துக்கு அல்லாஹ் நோன்பை எப்படி கொடுத்தான், இப்ப நமக்கு எப்படி நோன்பை அல்லாஹ் வந்து கொடுத்திருக்காங்கிறத அல்லாஹ் இங்க வந்து சொல்லியிருக்கான். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்ததன் போல் உங்கள் மீதும் அது விதிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் தூய்மையடையோராகலாம். இந்த இடத்துல விதிக்கப்பட்டிருக்கிறது நல்லா தெளிவா சொல்லிட்டான். இது வந்து லா, இது வந்து கண்டிப்பா செய்யக்கூடிய கட்டாய கடமை, ஃபர்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது வந்து நீங்க வந்து சாப்பிடாம சாப்பிடாம இருக்கிறது, தண்ணி குடிக்காம இருக்கிறது மட்டும் இல்ல. ஆஹ் நோன்புனா நீங்க கண்ணால பார்க்கக்கூடியது, காதால கேட்கக்கூடியதும், நீங்க போக வேண்டிய இடமா இருக்கட்டும், எல்லாமே அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரியான இதுலதான் இருக்கணும். அதாவது தக்குவானா நம்ம என்னன்னு நம்ம விரிவா பார்க்கலாம். அல்லாஹ் சொல்றது லஅல்லக்கும் தத்தகூன், அல்லாஹ்வுடைய நினைப்பை வைத்து கொண்டு நம்ம இது செஞ்சா அல்லாஹ்க்கு பிடிக்குமா, இது செய்யலைன்னா அல்லாஹ் வந்து கோச்சிப்பானா, இல்ல இந்த மாதிரி விஷயங்களை ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம யோசிப்போம் தெரியுமா, அல்லாஹ்க்கு பயப்படுவோம் தெரியுமா, அதுதான் இங்க தக்குவா. தக்குவானா திடீர்னு பயம் அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட முடியாது. பயத்தினால் நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், அல்லாஹ்க்கு பிடிச்ச மாதிரி செய்யணும்ன்ற ஒரு வருது எண்ணங்கள் வருது தெரியுமா, அதுதான் இங்க தக்குவா. ஓகே, தக்குவா வந்துட்டு விகாயா என்ற ஒரு வார்த்தையில இருந்து வந்தது. அப்படின்னா டு ப்ரொடெக்ட், பாதுகாக்கிறது. நம்ம அடிக்கடி கேட்கறது வா வகீனா அசாபன்னார், இங்க கீனான்னு இருக்குல்ல, அது வந்து யா அல்லாஹ் எங்களுடைய இந்த நரக நெருப்புல இருந்து பாதுகாத்து கொடு, ப்ரொடெக்ட் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஜென்ரலா தக்குவா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சில கெட்டதுல இருந்து நம்மளை பாதுகாக்கணும்னு நினைக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப நம்ம எங்கேயாவது வெளியில போறோம், அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், கதவை லாக் பண்ணிட்டு போவோமே, வந்து தக்குவா தான். இப்ப நம்ம தூங்க போகும்போது விண்டோ கதை ஜன்னல்லாம் சாத்தியிருக்கா, எல்லாம் மூடி இருக்கா அப்படின்னு நம்ம தூங்குறோம் தெரியுமா. அதாவது எதுவும் ஆபத்து வராம இருக்கிறதுக்கு, திருடம் வராம இருக்கிறதுக்கு. சோ நம்ம ஒரு பாதுகாப்புக்காக நம்ம பண்ற செயல்கள் எல்லாமே அது வந்து தக்குவாக்கு கீழே தான் வரும். அதனாலதான் தக்குவாவை வந்துட்டு பயத்தோட நம்ம ஒப்பிடுறோம். சோ இப்ப இந்த இடத்துல நம்ம இங்க அல்லாஹ் தத்தக்குன்னு சொல்றது எதனாலனா, நீ எனக்கு பயந்து நீ செய்ய போறிய காரியங்கள்ல இருந்து நீ வந்து உன்னை நீ பாதுகாத்துக்கிறல, அதுதான் இங்க தக்குவா. இப்போ நோன்பு வச்சுட்டு நம்ம வந்து ஒரு அடிப்படை தேவை தேவையான விஷயத்த கூட நம்ம வந்துட்டு நம்ம வந்து செய்யாம பா நம்மளை பாதுகாத்துப்போம். தண்ணி குடிக்கணும்னு இருக்கும், தண்ணி ஹலால் தான், ஆனா அந்த டைம்ல அந்த பகல் நேரத்துல அது நமக்கு ஹராம். இப்போ அல்லாஹ் பாத்துக்கிட்டு இருக்கான்னு நமக்கு தெரியும். நம்ம என்னதான் வீட்டுல தனியா இருந்தாலும் நமக்கு தெரியும், நம்ம தண்ணி குடிச்சா அல்லாஹ்க்கு தெரியும். அதுதான் தக்குவா. சோ ஒரு விஷயம் அல்லாஹ்க்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சு அந்த விஷயத்த செய்யாம இருக்கிறோம்ல, அதுதான் தக்குவா. இதை ஏன் நீ இவ்வளோ நேரம் சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ் குரான்ல கிட்டத்தட்ட இருநூறு தடவைக்கு மேல தக்குவா பத்தி அல்லாஹ் பேசியிருக்கான். குரானோட முக்கியமான தீம் குறிப்பிட்டத்தக்கதா இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா தக்குவா. இதுக்கு முன்னாடியும் நம்ம தக்குவா பத்தி கேட்டிருப்போம், நிறைய பயான்ல கேட்டிருப்போம். நம்ம வெள்ளிக்கிழமை தொழுவ போகும்போது அங்க தக்குவா பத்தி பேசியிருப்பாங்க. நிறைய இடத்துல நம்ம வந்து சொல்லி கேட்டிருக்கோம். அப்ப தக்குவா எங்க கிடைக்கும், எந்த இடத்துல வந்துட்டு விலைக்கு போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் இப்ப நமக்கு ஆகிடுச்சு இல்லையா? தக்குவானா என்ன, எப்படி அதை நம்ம வந்துட்டு நமக்குள்ள கொண்டு வருது? இது எங்கேயும் வெளியில போய் வாங்கிக்க முடியாது. எல்லாருமே பேசுறாங்க, ஆனா அந்த பேசுறதுக்கு எப்படி நம்ம அதை நம்ம வந்து நமக்குள்ள நம்ம கொண்டு வருது? அது வந்து வாங்கினாலோ காசு கொடுத்தாலோ கிடைக்காது. பயிற்சி மூலியமா தான் இந்த தக்குவாவை நம்ம அடைய முடியும். எவ்வளோ முக்கியமான தக்குவாவை அடையறதுக்கு அல்லாஹ் கொடுத்த பயிற்சி தான் இந்த முப்பது நாள் நோன்பு. இந்த நோன்புல நம்ம அடையாத தக்குவாவை வெளியில நம்ம எங்க போய் எவ்வளவு காசு கொடுத்தாலும் இந்த தக்குவாவை நம்ம அடைய முடியாது. மணிக்கணக்கா எவ்வளோ புக்கை படிச்சாலும் சரி, மணிக்கணக்கா பயான் கேட்டாலும் சரி, இது ஒரு கருத்து மாதிரி அதை உள்ளார்ந்து உணர்ந்தா மட்டும்தான் அதை நம்ம வந்து பெற முடியும். அந்த பயிற்சிக்கு தான் அல்லாஹ் நமக்கு இங்க ரொம்ப தெளிவா சொல்றான். யார் ஒருவர் இந்த நோன்பை சரியாக அல்லாஹ்வுக்காக பூர்த்தி செய்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பா அந்த தக்குவாவை அவர்கள் அடைவார்கள். எப்படி? லஅல்லகும் தத்தகூன். இந்த இடத்துல அல்லாஹ் வந்து கண்டிப்பா உனக்கு தக்குவா வந்துரும் நோன்பு வைக்கிறவங்க எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லல. இந்த இடத்துல லாமுன்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம். லாமுங்கிறது கண்டிப்பா நிச்சயமா அப்படின்னுங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கும். ஆனா இந்த இடத்துல அந்த லாம் கிடையாது. த தத்தக்கும் தான் சொல்லியிருக்கான், ல தத்தக்குன்னு சொல்லல அல்லாஹ் இங்க. அப்படின்னா சரியாக செய்கிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த தக்குவா. வெறும் நோன்பு வச்சுட்டு தூங்கிட்டு ஓதாம வெறும் பட்டினியா இருக்கிறது அல்லாஹ்க்கு பிடிக்காது. அது யாரு வேணாலும் பண்ணிட்டு போலாம். ஏழைங்க கூட சாப்பாடு இல்லாம பட்டினியா இருந்துட்டு இருக்காங்க. நம்ம பட்டினி இருக்கல, நம்ம வந்து நமக்குள்ள இருக்கிற தக்குவாவை அதிகப்படுத்தணும். நம்ம இல்லாதவங்களுக்கு தக்குவா கொடுக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் நான் அந்த நம்ம நோன்பு வைக்கும் போது, யா அல்லாஹ் எனக்கு பசிக்குது, ஆனா நான் உனக்காக சாப்பிடல யா அல்லாஹ், உன்னோட குரானை நான் விளங்கணும் யா அல்லாஹ் அப்படின்னு அந்த ஒரு கஷ்டமா இருக்கும் போது நம்ம செய்யற தொழுகையா இருக்கும், பசிக்கும், அதோட நம்ம நின்னு சுன்னாவும் நஃபீலும் ஃபர்தும் நம்ம தொழுறோம் பாருங்க, அதுதான் அங்க தக்குவா. எதுக்காக தொழுறோம்? அல்லாஹ்க்கு பிடிக்கும், அல்லாஹ் எனக்கு வந்துட்டு நிறைய நன்மைகள் அள்ளி கொண்டு வந்து எனக்கு கொடுப்பான்ற ஒரு இது ஆசையிலையும் அல்லாஹ் மேல இருக்கிற அன்புலையும் பண்றோம் பாருங்களேன். அப்பதான் நமக்கு இந்த தக்குவாங்கிற ஒரு இது நமக்குள்ள கண்டிப்பா நிலைச்சிருக்கும். எப்படி நிலைச்சிருக்கும்னு சொல்றோம்? ஏன்னா நமக்கு அடிப்படை தேவைகளையே நம்ம வந்துட்டு பூர்த்தி செய்யாம, நம்ம உடம்போ நம்மளோட தொண்டையும் சொல்றதை கேட்காம நம்ம வந்து கண்ட்ரோலா இருக்கோம். யாருக்காக? அல்லாவுக்காக. சோ இந்த நோன்பை விட்டுட்டு இந்த நோன்புக்கு வெளியில பாருங்களேன், முப்பது நாள் முடிச்சுட்டு அல்லாஹ் கேட்கறது என்ன? நீ என்ன வேணாலும் சாப்பிடு, ஹலாலா சாப்பிடு, எந்த டைம்ல வேணாலும் தண்ணி குடி, எப்ப வேணாலும் சாப்பிடு. ஆனா நான் கேட்கறது என்ன? ரொம்ப கம்மி. நீ நோன்பு உள்ள எவ்வளோ கஷ்டப்பட்ட, ஆனா நோன்புக்கு வெளியில நான் கேட்க போறது ரொம்ப ரொம்ப கம்மி. கெட்டதை பார்க்காதீங்க, ஹராமான உணவை சாப்பிடாதீங்க, கெட்ட ஒரு என்ன செயல்கள்ல ஈடுபடாதீங்க, இவ்வளவுதானே கேக்குறேன் நானு. உனக்கு உள்ள இருந்து நம் ஒரு நோம்புல இருக்கும் போது செய்யக்கூடிய அந்த தேவையான விஷயங்களே நீ தவிர்த்துட்டு எனக்காக இருக்கும் போது, அது நோம்புக்கு வெளியில நான் கேட்கறது வந்து எனக்காக இல்ல, ஓ நன்மைக்காக, நீ உனக்கு நான் தயாரிச்சு வச்ச சொர்க்கத்தை உனக்கு கொடுக்கறதுக்காக தானே கேட்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் இங்க சொல்றான். இதுதான் அந்த பயிற்சி. ஒரு பயிற்சி இருபத்தோரு நாள், பத்து நாள், பதினோரு நாள் கண்டினியூஸா இருந்தேன்னா அந்த பயிற்சியை நம்ம வாழ்க்கையா மாறும், நம்மளுக்கு ஹேபிட்டா மாறும். ஸோ அல்லாஹ் வந்து முப்பது நாள் இந்த பயிற்சி எதுக்கு கொடுத்துருக்கானா, அவனோட அவனோட கனெக்ஷன், அந்த தக்குவா எப்போதுமே. இப்போ நம்ம நோம்பு முடிச்சுட்டு கூட அடுத்த நாள் வந்து நம்ம போயிட்டு தண்ணி குடிக்கிறோம், ஓ நம்ம நோம்பா அப்படின்னு ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கிறோம்ல, அந்த தக்குவா அது இருக்குது பாத்தீங்களா, அதை எப்போதுமே வச்சுக்கன்னு அல்லாஹ் சொல்றான். அதனாலதான் அல்லாஹ் இரக்கம் உடையவன். நாலு நாள்ல ஒரு வாட்டி நோன்பு வைக்கல, அல்லாஹ் வருஷம் வருஷம் நம்ம ஈமான புதுப்பிச்சுக்கிறதுக்காக, ஓகே ஒரு மாசம் ட்ரைனிங் எடுத்துட்டியா, கமான் நீ பதினோரு மாசம் உனக்கு நான் வந்துட்டு உனக்கு அந்த ட்ரைனிங் வச்சு நீ பதினோரு மாசம் நீ நல்லபடியா சமாளிச்சு நீ திரும்ப என்கிட்ட வந்துரு, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த இந்த ட்ரைனிங். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ நம்ம இப்போ தக்குவா பற்றி நம்ம ரொம்ப நல்லா பார்த்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்கும் இந்த தக்குவா வந்து அது மனசார அல்லாஹ் நமக்கு உணரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து நம்ம எப்போதும் அல்லாஹ்க்கு பிடிச்சவங்களா ஆகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கட்டும். ஆமீன். ஸோ அதே ஆயா இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ சூரா பக்ரா ஆயா நூற்றி எண்பத்தி அஞ்சு. அல்லாஹ் நோன்பை பற்றி சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்றான்னு பாருங்க. எனினும் எவர் நோயாளிகளாகவோ அல்லது பயணத்திலோ இருக்கிறாரோ அவர் குறிப்பிட்ட நாட்களின் நோன்பை பின்வரும் நாட்களில் நோற்க வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவானதையே நாடுகிறானே தவிர உங்களுக்கு சிரமமானதை அவன் நாடவில்லை. எப்படி அல்லாஹ் இங்க வந்து இலகுவானதையே நாடுகிறான் அப்படின்னு சொல்றான்? போன சமுதாயத்துக்கு அல்லாஹ் வந்து மூணே மூணு நாள் தான் நோன்புக்கு சொன்னான். அந்த நோ மூணு நாள்லையும் அவங்க சப்போஸ் ஒரு நாலு நோன்பு விட்டுட்டாங்கன்னா அதுக்கு பகரமா அவங்க ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம் அப்படின்னு அல்லாஹ் வந்து எல்லாத்தையுமே அவங்களுக்கு லேசா தான் ஆக்கி கொடுத்தான். ஆனா நமக்கு முப்பது நாள் நோன்பு, அதே நோன்பை வந்து பாத்தீங்கன்னா விட்டுட்டா அதை கண்டிப்பா நம்ம பிடிச்சாகணும். சப்போஸ் பெர்மனண்டா நோயாளியா இருக்கிறவங்களால முடியலன்னா அதுக்கு நம்ம பணம் கொடுக்கணும், அந்த ஃபித்ரா கொடுக்கணும். ஆனா இந்த இடத்துல நல்லா இருக்கீங்களா, அந்த நோன்பை எப்படியாவது நீங்க அதை வச்சே ஆகணும்னு அல்லாஹ் இங்க தெளிவா கட்டளையா சொல்லிட்டான். அப்ப எப்படி அல்லாஹ் வந்து உங்களுக்கு இலகுவானதையே நாடுகிறான்னு அப்படி நம்ம சொல்றோம்? இதை பத்தின டீட்டெயில் இன்ஷா அல்லாஹ் பின் வரும் வீடியோல நம்ம பார்ப்போம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.